மகிந்தவின் வீட்டில் கடும் பரபரப்பு. கைதான தலைமை பாதுகாப்பு அதிகாரியை புளிந்தெடுக்கும் அதிகாரிகள். தன் ரகசியங்கள் தொடர்பில் பயத்தில் மஹிந்த ராஜபக்ஷ. விசாரணைகள் தீவிரமாக நடுநடுங்கும் நாமல். தாஜுதீன் கொலை விவகாரத்தில் திருப்பம். நாமலின் சந்தேகத்துக்கிடமான ஆர்வம். கைப்பற்றப்பட்ட பயங்கர போதைப் பொருளை கடத்தி வந்த படகின் உரிமையாளர் ஜேவிபிக்கு நெருக்கமானவர். புதிய குண்டை போடும் விமல். அனுர அரசின் பக்கம் திரும்பும் கவனம். விஜயராம இல்லத்தை ஒப்படைக்க முடியாது, மஹிந்த தரப்பு வெளியிட்ட அதிரடி. கைது செய்து சிறையில் அடைக்க தயாராகும் அனுர தரப்பு. வசீம் தாஜுதீன் மரணம் தொடர்பில் நாமல் வெளியிட்ட கருத்து. கண்டுபிடியுங்கள் என நக்கல் விட்டுச் சென்ற காட்சிகள். சட்டவிரோத முறையில் சொத்துக்கள் சேர்த்த தொட்டலங்க பொட்டி அக்கா. 3 கொழும்பு பிரதேச கட்டடங்கள் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினால் முடக்கம். இலங்கை கடலில் தங்கத்துடன் சிக்கிய படகு, வெளியானது முழு விவரம். ஒலுவில் பகுதியில் மீட்கப்பட்ட குழந்தைகள் குழந்தை பெற்ற அவலம். 17 வயது பெற்றோருக்கு விளக்கமறியல். மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக போராட உணவு பணம் கொடுத்து அழைத்து வரப்பட்ட இளைஞர்கள் மன்னார் மக்களை கோபப்படுத்திய சம்பவம். சட்டவிரோதமாக மண்ணகழ்வு இடம்பெறும் இடங்களுக்கு அதிரடியாக களமிறங்கிய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் காத்திருந்த அதிர்ச்சி காட்சிகள். அரசாங்கத்தினுள் ஓரண சேர்க்கையாளர்கள் அம்பலப்படுத்திய அர்ச்சுனா ராமநாதன். வசீம் தாஜுதீனின் மரணம் தொடர்பில் புதிய விசாரணைகள் தொடர்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வெளிப்படுத்தும் ஆர்வம் சந்தேகத்துக்கிடமானது என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். நாமல் ராஜபக்ஷ பீதியடையவோ அல்லது அவசரப்பட்டு முடிவுக்கு வரவோ வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அரசாங்கம் அனைத்து குற்றங்கள், மோசடிகள் மற்றும் ஊழல்கள் குறித்து முறையான விசாரணையை நடத்தி குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தும் என்பதால் நாமல் ராஜபக்ஷவோ அல்லது வேறு எவரோ பீதியடைய தேவையில்லை என அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தாஜுதீனின் மரணம் குறித்து பல ஆண்டுகளாக கடுமையான சந்தேகங்கள் காணப்படுகின்றன. இந்த மரணத்தின் பின்னணியில் ராஜபக்ஷ குடும்பம் இருப்பதாக பல ஆண்டுகளாக பல்வேறு விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. தற்பொழுது அது தொடர்பில் முறையான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். ஐஸ் மற்றும் கெரோயினை நாட்டிற்கு கொண்டு வந்ததாக கூறப்படும் படகின் உரிமையாளர் ஜேவிபிக்கு நெருக்கமானவர் என்றும் ஜேவிபிக்காக பணம் செலவழித்தவர் என்றும் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் புவக் தண்டவாவி சனா என்று சனத் வீரசிங்க என்ற இந்த நபர் ஜேவிபியின் வலுவான செயற்பாட்டாளர் என்றும் அவர் கூறினார்.
JVP தலைவர் ஹம்பாந்தோட்டைக்கு வரும்போதெல்லாம் இரவும் பகலும் உணவு வழங்குபவர் இந்த நபர்தான் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நபர் உணக்குருவைச் சேர்ந்த சாந்தா என்ற பாதாள உலக உறுப்பினருடன் தொடர்புடையவர் என்றும் முன்னாள் அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த சந்தேக நபர் முன்னர் கைது செய்யப்பட்டு JVPயின் கடுமையான அழுத்தம் காரணமாக விடுவிக்கப்பட்டார். ஆனால் சமூக ஊடகங்களில் ஏற்பட்ட அழுத்தம் காரணமாக மீண்டும் கைது செய்யப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இந்த போதைப்பொருள் அரசு அனுசரணையுடன் கொண்டு வரப்படுகின்றது. மேலும் போதைப்பொருள் அரசு அனுசரணையுடன் கைப்பற்றப்படுகிறது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராட்சியை இம்மாதம் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்தார். 28 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகளவான பெறுமதி கொண்ட சொத்துக்களை ஈட்டிய விதம் குறித்து வெளியிட தவறிய குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டார். ஓய்வு பெற்ற இராணுவ கேணலான நெவில் வன்னியாராச்சி வாக்குமூலம் அளிக்க லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் நேற்று காலை முன்னிலையான போதே கைது செய்யப்பட்டார். விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் அரசாங்கத்துக்கு சொந்தமான சொத்துக்கள் மற்றும் உபகரணங்கள் உள்ள நிலையில் அவற்றை மதிப்பீடு செய்து அடையாளப்படுத்தாமல் வீட்டை ஒப்படைக்க முடியாது. மதிப்பீட்டு பணிகளை மேற்கொள்ளாமல் வீட்டை ஒப்படைத்தால் மஹிந்த ராஜபக்ஷ அரச சொத்துக்களை லொரியில் ஏற்றிச் சென்று விட்டார் என்று குற்றம் சாட்டுவார்கள். அரசு அதிகாரிகள் மதிப்பீட்டு பணிகளை மேற்கொள்ளாத காரணத்தால் இல்லத்தை ஒப்படைக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே குறிப்பிட்டார். விஜயராம அரச உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ முன்வைத்த குற்றச்சாட்டு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பு விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தை இதுவரை அரசுக்கு ஒப்படைக்கவில்லை என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். அரசாங்கம் குறிப்பிடும் பொய்களில் இதுவும் ஒன்றாகவே காணப்படுகிறது. விஜயராம இல்லத்தை ஒப்படைக்குமாறு ஜனாதிபதி செயலகம் 2025 9/24 தேதி உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பி வைத்தது. நிச்சயிக்கப்பட்ட காலம் ஏதும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்படவில்லை. இந்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் அரசாங்கத்துக்கு சொந்தமான சொத்துக்களும் ஜனாதிபதி செயலகம் மற்றும் பிரதமர் அலுவலகத்துக்கு சொந்தமான சொத்துக்களும் உள்ளன. இந்த சொத்துக்களை மதிப்பீடு செய்து அடையாளப்படுத்துமாறு குறித்த அரசு அதிகாரிகளுக்கு நாங்கள் ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தோம். அதிகாரிகள் இங்கு வருகை தந்து குறித்த மதிப்பீட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்வதை தாமதப்படுத்தியதால் இந்த வீட்டை ஒப்படைக்க முடியவில்லை. இல்லையென்றால் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ மஹிந்த ராஜபக்ஷ அரசுக்கு சொந்தமான சொத்துக்களை லொரியில் ஏற்றிச் சென்று விட்டார் என்று குறிப்பிடுவார். இவ்வாறானதொரு பின்னணியில் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் அதிகாரிகள் இந்த வீட்டை நேற்று காணொலியாக பதிவு செய்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீது சேறு பூசுவதற்கு ஏதாவது ஒரு விடயத்தை தேடிக்கொண்டு ஊடக கண்காட்சி நடத்துவதாக அவர் தெரிவித்தார்.
வசீம் தாஜுதீனின் மரணம் தொடர்பான புதிய விசாரணைகள் குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ பதற்றமடைய தேவையில்லை என பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டார். ஒவ்வொரு குற்றம், மோசடி மற்றும் ஊழல் குறித்தும் அரசாங்கம் முறையான விசாரணை நடத்தி குற்றவாளிகளை சட்டத்தின் முன்பாக நிறுத்தும். எனவே நாமல் ராஜபக்ஷ அல்லது வேறு யாரும் பதற்றமடைய தேவையில்லை என அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தாஜுதீனின் மரணம் குறித்து கடுமையான சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன. அவருடைய மரணத்துக்கு பின்னால் ராஜபக்ஷ குடும்பத்தினர் இருப்பதாக பல ஆண்டுகள் பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த விடயம் தொடர்பாக தற்பொழுது விசாரணைகள் முறையாக நடத்தப்பட்டு வருவதாகவும் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டார். தொட்டலங்க பொட்டியக்கா எனப்படும் விந்தனை பிரியதர்ஷியாவுக்கும் சொந்தமான கிரேன்பாஸ் பர்குயூஷன் பகுதியிலுள்ள 3 கட்டடங்கள் முடக்கப்பட்டுள்ளன. இந்த கட்டடங்கள் போதைப்பொருள் கடத்தலின் மூலம் பணம் ஈட்டியதாக கூறி சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போலீஸ் மாதிபர் நடத்திய விசாரணையை தொடர்ந்து குறித்த சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. மேலும் சந்தேக நபர் தற்போது தலைமறைவாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். புத்தளம் கற்பிட்டி கடற்பரப்பில் சுமார் 4 கிலோவுக்கும் அதிகமான தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. கடற்படையினர் மேற்கொண்ட சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது குறித்த கடல் பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த சந்தேகத்துக்கிடமான படகொன்றை சோதனை செய்தனர். இதன்பொழுது 4 கிலோவுக்கும் அதிகமான தங்கத்துடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். ஒலுவில் பகுதியில் மீட்கப்பட்ட குழந்தையின் தாய் தந்தை இருவரும் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த வழக்கு புதன்கிழமை அக்கரைப்பற்று நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குழந்தையை பிரசவித்து அதை அனாதரவாக கைவிட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட நிந்தவூர் தாய் மற்றும் ஒலுவில் பிரதேசத்தைச் சேர்ந்த தந்தை ஆகியோரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 17 வயதுடைய குறித்த பெற்றோர்கள் திருமணத்துக்கு அப்பாலான உறவின் மூலம் மீட்கப்பட்ட பெண் குழந்தையை கடந்த ஞாயிற்றுக்கிழமை பெற்றெடுத்தனர். குழந்தையின் தந்தை மற்றும் தாய் உள்ளிட்டோரை கைது செய்த போலீசார் அவர்களை அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்திய போது இருவரையும் அக்டோபர் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் தற்போது குறித்த குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் குழந்தையின் தாயும் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அம்பாறை மாவட்டம் ஒலுவில் பிரதேசத்தில் பிறந்து சில நாட்களான பெண் குழந்தை கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டதை அடுத்து குழந்தையின் பெற்றோரை அக்கரைப்பற்று போலீசார் கைது செய்துள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை செயல் திட்டத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக பல்வேறு விதமான போராட்டங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் கடந்த திங்கட்கிழமை மாவட்டம் முழுவதையும் சேர்ந்த பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு காற்றாலைக்கு எதிரான போராட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். இவ்வாறான பின்னணியில் இன்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக மன்னார் மாவட்டத்தை சாராத சில இளைஞர்கள் உள்ளடங்கலாக ஒரு குழுவினர் ஒன்றிணைந்து காற்றாலை மன்னார் மாவட்டத்தில் வேண்டும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த போராட்டத்தை தொடர்ந்து காற்றாலை தொடர்பில் மகஜர் ஒன்றையும் மாவட்ட செயலகத்தில் அவர்கள் கையளித்தனர். இந்த பின்னணியில் குறித்த போராட்டக்காரர்களின் நடவடிக்கையில் சந்தேகம் ஏற்பட்ட நிலையில் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த சிலர் அந்த குழுவிடம் கேள்வி எழுப்பிய நிலையில் சிலர் தப்பிச் சென்றுள்ளனர். ஒரு சில இளைஞர்கள் தடுக்கப்பட்டவர்களிடம் போராட்டம் தொடர்பில் வினவப்பட்ட போது கூட்டம் ஒன்று என்று கூறி தங்களை மல்லாவியிலிருந்து அழைத்து வந்ததாகவும் பணம், உணவு மற்றும் ஏனைய செலவுகளை தாங்கள் பார்த்துக் கொள்வதாக தெரிவித்து அழைத்து வந்து போராட்டத்தில் இறக்கிவிட்டு தங்களை விட்டுவிட்டு தங்களை அழைத்து வந்தவர் ஓடிச் சென்று விட்டதாக போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் தெரிவித்தனர். மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தில் குழப்பங்களை ஏற்படுத்துவதற்காகவே சம்பந்தப்பட்ட காற்றாலை நிறுவனம் பல்வேறு முயற்சிகள் எடுத்து வருவதாகவும் தாங்களாகவே கிராமங்களில் உள்ள இளைஞர்களிடம் உதவி செய்வதாக கூறி கோரிக்கை கடிதங்களை பெற்று அவற்றை காற்றாலைக்கு ஆதரவு கடிதங்களைப் போல் தற்போது சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருவதாக உள்ளூர் இளைஞர் கழகங்கள் தெரிவித்துள்ளன. யாழ் வடமராட்சி கிழக்கு பிரதேச பகுதியில் தற்போது சட்டவிரோதமாக மண் விநியோகம் அதிகளவு இடம்பெற்று வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் பல முறைப்பாடுகள் மருதங்கேணி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்றும் அது தொடர்பில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் நேற்று வீடமைப்பு அதிகார சபையால் வழங்கப்பட்ட வீடுகள் கையளிப்பு நிகழ்வுக்கு வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினரும் வடமராட்சி கிழக்கு பிரதேச அபிவிருத்தி குழு தலைவருமான இளங்குமரன் ஊடகவியலாளரான லிண்டன் என்பவரின் வேண்டுகோளுக்கிணங்க உடனடியாக சட்டவிரோதமாக மண் விநியோகம் செய்யும் இடத்திற்கு விஜயம் செய்தார். அங்கு சென்று மணல் அகழ்வு செய்யும் பிரதேசங்களை பார்வையிட்டு இந்த சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்ற நபர்கள் தொடர்பான தகவல்களை திரட்டிச் சென்றுள்ளார். அதேவேளை குறித்த பிரதேசத்திற்கு அருகாமையில் போலீஸ் நிலையம் இருப்பதால் இந்த சட்டவிரோத செயற்பாடுகளில் போலீசாருக்கும் நிச்சயம் தொடர்பு இருக்கும் என்று கூறி அவர்கள் தொடர்பிலும் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதோடு இவ்வாறான சட்டவிரோதமான நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த பொதுமக்கள் தமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளதோடு இந்த அதிரடி நடவடிக்கைக்கு தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி அமைப்பாளரும் மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபையின் 10 வட்டார உறுப்பினரும் வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்துக்குள்ளே ஓரினச் சேர்க்கையாளர்கள் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்தார். குறித்த விடயத்தை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றில் அவர் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எந்த பெற்றோரும் தன்னுடைய பிள்ளை ஓரினச் சேர்க்கையாளராக மாறுவதை விரும்ப மாட்டார்கள். நாங்கள் பின்பற்றுவது இந்து, பௌத்த மற்றும் இஸ்லாம் மதங்களாகும். இவற்றில் இதற்கு இடமில்லை. யாருக்காவது ஏதும் பிரச்சனை என்றால் வைத்திய முறையில் தீர்வை வழங்குவேன். நாட்டை வீணாக்க முடியாது. வெளிநாட்டிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து LGBTQ படம் காட்ட முடியாது. யாருடைய பிள்ளையும் நாசமாக போக நான் விடமாட்டேன். இந்த நாட்டை அமெரிக்காவாக மாற்ற வேண்டாம். அதை சட்டமாக்கி எதிர்கால சந்ததியினையும் நாசமாக்க வேண்டாம் என அர்ச்சுனா ராமநாதன் கேட்டுக்கொண்டுள்ளார்.
மகிந்தவின் வீட்டில் கடும் பரபரப்பு. கைதான தலைமை பாதுகாப்பு அதிகாரியை புளிந்தெடுக்கும் அதிகாரிகள். தன் ரகசியங்கள் தொடர்பில் பயத்தில் மஹிந்த ராஜபக்ஷ. விசாரணைகள் தீவிரமாக நடுநடுங்கும் நாமல். தாஜுதீன் கொலை விவகாரத்தில் திருப்பம். நாமலின் சந்தேகத்துக்கிடமான ஆர்வம். கைப்பற்றப்பட்ட பயங்கர போதைப் பொருளை கடத்தி வந்த படகின் உரிமையாளர் ஜேவிபிக்கு நெருக்கமானவர். புதிய குண்டை போடும் விமல். அனுர அரசின் பக்கம் திரும்பும் கவனம். விஜயராம இல்லத்தை ஒப்படைக்க முடியாது, மஹிந்த தரப்பு வெளியிட்ட அதிரடி. கைது செய்து சிறையில் அடைக்க தயாராகும் அனுர தரப்பு. வசீம் தாஜுதீன் மரணம் தொடர்பில் நாமல் வெளியிட்ட கருத்து. கண்டுபிடியுங்கள் என நக்கல் விட்டுச் சென்ற காட்சிகள். சட்டவிரோத முறையில் சொத்துக்கள் சேர்த்த தொட்டலங்க பொட்டி அக்கா. 3 கொழும்பு பிரதேச கட்டடங்கள் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினால் முடக்கம். இலங்கை கடலில் தங்கத்துடன் சிக்கிய படகு, வெளியானது முழு விவரம். ஒலுவில் பகுதியில் மீட்கப்பட்ட குழந்தைகள் குழந்தை பெற்ற அவலம். 17 வயது பெற்றோருக்கு விளக்கமறியல். மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக போராட உணவு பணம் கொடுத்து அழைத்து வரப்பட்ட இளைஞர்கள் மன்னார் மக்களை கோபப்படுத்திய சம்பவம். சட்டவிரோதமாக மண்ணகழ்வு இடம்பெறும் இடங்களுக்கு அதிரடியாக களமிறங்கிய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் காத்திருந்த அதிர்ச்சி காட்சிகள். அரசாங்கத்தினுள் ஓரண சேர்க்கையாளர்கள் அம்பலப்படுத்திய அர்ச்சுனா ராமநாதன்.